நடந்து முடிஞ்ச பத்தாவது மற்றும் பன்னெண்டாவது தேர்வில் சாதனை படைச்ச என்னுடைய தம்பி தங்கைகளுக்கும்,
நீ பொழைச்சுக்கோடா, நீ பொழைச்சுக்கோ.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
இந்த ஃபங்க்ஷன் இவ்வளவு சிறப்பாக நடக்க காரணமா இருக்கிற என்னுடைய பொதுச் செயலாளர் மிஸ்டர் ஆனந்த் அவர்களுக்கும்.
யாரு நம்ம பொள்ளாச்சி தம்பிங்களாமா? அவர் என்ன ஹெல்ப் பண்றாருன்னு நீங்களே பாருங்க.
கரெக்ட் கரெக்ட். டேய் இங்கடா, டேய் உன் வயசு என்ன, இவங்க வயசு என்ன? சேர்க்கை சேர ஒரு நியாயம் வேணாமாடா? டேய் உன் பொண்டாட்டியில உன்னை எப்படா மதிக்கிறா? கைய ஒடிச்சு போடுவேன்டா, கைய ஒடிச்சு போடுவேன். என்ன வணக்கத்திலே நக்கலா?
சி பொதுவா நம்ம வந்து ஒரு துறையை தேர்ந்தெடுக்கும் போது அதுல எவ்வளவு டிமாண்ட் இருக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம் இல்லையா? சி ஃபார் எக்ஸாம்பிள் மருத்துவம், பொறியியல் மட்டும்தான் நல்ல ஃபீல்டுன்னு சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனா நம்ம தமிழ்நாட்டுல உலகத்தரத்துல டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், லாயர்ஸ்லாம் அதிகமாவே இருக்காங்க.
டேய், இது எப்படி இருக்கு தெரியுமா?
எல்லா பையனும் டாக்டர் ஆகு, ஒரு நோயாளி வர மாட்டான். ஆறுமுகம் இங்க இருக்கே டாக்டர் ஆறுமுகம், கிளினிக்கில் தான் இருக்கேன். என்ன பண்றீங்க? சும்மா தான் இருக்கேன். இங்க வாங்க, நானும் சும்மா தான் இருக்கேன். ஆளுக்கு ஒரு ஊசியை போட்டு போட்டு விளையாடுவோம். எல்லாரும் டாக்டர் ஆனா நோயாளி யாரு?
நான் நாயின்றியா?
தப்பா? இது ஏதோன்னா ஏன் நாயின்னு எடுத்துக்கிறீங்க? எச்சக்கல சிங்கம், எச்சக்கல புலி.
ஏய் ஏய் ஏய், இந்த பாரு, அர்ஜென்ட்டா ஒரு அட்மிஷன் வேணும்.
இங்க நம்ம கிட்ட என்ன இல்லை அப்படின்னா, இங்க நமக்கு எது இன்னும் அதிகமா தேவைப்படுது அப்படின்னா நல்ல தலைவர்கள்.
புரிஞ்சு போச்சு. எலி எனத்துக்கு அமனத்தோட போகுதுன்னு எங்களுக்கு தெரியாதாக்கு.
உங்க வாழ்க்கை வந்து வாழ்க்கையோட அஸ்திவாரம் இதுலதான் இருக்கு. இந்த நாலு வருஷம் நீங்க கஷ்டப்பட்டு படிச்சாதான் உங்க நாற்பது வருஷம் வாழ்க்கை நல்லா இருக்கும். படிப்பது மட்டும் இருக்கட்டும் உங்களுடைய எண்ணம், உங்களுடைய கவனம், வேற எதுலயும் நீங்க கவனம் செலுத்தாதீங்க.
நான் தலைவர்கள்னு சொன்னது வெறும் அரசியல் ரீதியா மட்டும் சொல்லல. இப்போ நீங்க ஒரு துறைக்கு போறீங்க, அதுல நீங்க சிறந்து விளங்குனீங்கன்னா அந்த ஒரு தலைமை இடத்துக்கு உங்களால ஈஸியா வர முடியும். அதைத்தான் நான் சொன்னேன், இன்னும் நமக்கு நிறைய தலைவர்கள் தேவைப்படுறாங்க அப்படின்ட்டு.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல?
ஆமா.
அது மட்டும் இல்ல, ஃபியூச்சர்ல அரசியலும் ஏன் வந்து ஒரு கெரியர் ஆப்ஷனா வரக்கூடாது? அப்படி வரணும்ன்றது என்னுடைய விருப்பம்.
யோ யோ யோ, வேணா கேட்டு தொலையா, அதுக்கே சுத்தி வளைச்சு பேசுற. ஆனா இருப்பா இருப்பா, டேய் புரியுது இல்ல புரியுதுலடா.
நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா? உங்களை தான் கேக்குறேன். நல்லா படிச்சவங்க அரசியலுக்கு வரணுமா வேண்டாமா?
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமா சார். அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே? இல்ல சார்.
நல்லா படிச்சவங்க தலைவர்களாக வரணுமா வேண்டாமா? கேட்டுட்டேன், அங்கிருந்து வந்த கமெண்ட் கேட்டுட்டேன். காலேஜ் போனா தானே.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாங்க.
இப்ப ஏதோ ஒரு விஷயம் தப்பா இருக்கு அப்படின்னா, இப்போ அதுல சில பேர் இந்த தவறான பழக்கங்களில் ஈடுபட்டிருந்தாங்கன்னா முடிஞ்சா அவங்கள நல்வழிப்படுத்த பாருங்க. இந்த தவறான பழக்கங்களில் மட்டும் ஈடுபடாதீங்க, ஈடுபடக்கூடாது.
ஹலோ, நீ என்ன யோசிக்கிறன்றது எனக்கு தெரியும்.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் உங்களோட அடையாளத்தை எக்காரணத்தை கொண்டும் இழந்துடாதீங்க. Don't lose your identity at any cost. Recent டைம்ல நீங்க பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இந்த போதை பொருட்களுடைய இந்த பயன்பாடு அதெல்லாம் வந்து முக்கியமாக யங்ஸ்டர்ஸ் மத்தியில் ரொம்பவே அதிகமாயிருச்சு. ஒரு பெற்றோர் என்ற முறையில், ஒரு அரசியல் இயக்கத்துக்கு தலைவர் என்ற முறையில் எனக்குமே ரொம்ப அச்சமாக தான் இருக்கு.
ஆச்சரியமா இருக்குங்கண்ணா. எனக்கு ஆச்சரியம்னா
சாராயம் குடிச்சாக்கா அட சங்கீதம் தேனா வரும்.
பத்தாவது பாட்டில் நான் குடிக்க அண்டால கொண்டா, அதே நீங்க சரக்குன்னு நினைச்சுக்கிறீங்க, கூழா கூட இருக்கலாம்ல.
அடேங்க அப்பா, இப்பதான் நீங்க அசல் ஒரிஜினல் அக்மார்க் அரசியல்வாதி
சொல்லலாம். இப்போ வந்து இந்த போதை பொருட்கள்லாம் இந்த இதெல்லாம் கண்ட்ரோல் பண்றது அரசோட கடமை, இதெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸை இதுல இருந்து காப்பாத்துறதெல்லாம் அரசுங்களோட கடமை. இப்போ ஆளும் அரசு அதெல்லாம் தவற விட்டுட்டாங்க அப்படின்றத பத்திலாம் நான் இங்க பேச வரல, அதுக்கான மேடையும் இது இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, சில நேரத்துல அரசாங்கத்தை விட நம்ம லைஃபை நம்ம தான் பாத்துக்கணும்.
உண்மை.
நம்மளுடைய சேஃப்டியை நம்ம தான் பாத்துக்கணும்.
ஐயோ, ஒரு வாசகம் சொன்னாலும் திருவாசகம் சொன்னீங்க.
உங்களுடைய செல்ஃப் கண்ட்ரோல், உங்களுடைய செல்ஃப் டிசிப்ளின், அது மட்டுமே வளர்த்துக்கோங்க.
கெட்டதும் பண்றான், நல்லதும் பண்றான். இவனை புரிஞ்சுக்கிறவே முடியலையே முருகா. இவனை புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு தனி மூளை ஒண்ணு குடியா கந்தா, அது குடைக்கிறது தாக்காய.
Say no to temporary pleasures, say no to drugs. எனக்காக இது ஒரே ஒரு வாட்டி ரிப்பீட் பண்றீங்களா? Say no to temporary pleasures, say no to drugs. இன்னும் ஒரே ஒரு வாட்டி please. Say no to temporary pleasures, say no to drugs. Thank you. இந்த உறுதிமொழியை நீங்க எல்லாரும் எடுக்கணும்ட்டு நான் ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன்.
Bravo, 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 bravo.
Success is never ending. Failure is never final.
சூப்பரோ super ராணி. சரி, நான் வரேன். ஏய், ஒரு நிமிஷம், இதை மட்டும் பார்த்துட்டு போ. அப்பதான் என் மனசு குளுகுளுன்னு இருக்கா.
இறுதியாக ஒரு சிறிய பாடலுடன் முடிக்கின்றேன்.
டேய், இவர் வாயை திறக்கிறத பார்த்தா கெஜலுக்கு வருவார் போல் இருக்கு. நீ தாள தட்டி கெடுத்துறாத.
வாங்கண்ணா, வணக்கங்கண்ணா, மை சாங்கன்னு கேளுங்கண்ணா.
நான் வளரல வளரலண்ணா, it's my feeling ஃபீலிங்குண்ணா. கட்சியில சேரணுன்னு வீட்டுல சொன்னேங்கண்ணா, விடலைங்க விடலைங்கண்ணா, விடவே இல்லைங்கண்ணா. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயண்ணா கட்சின்னு சொன்னேங்கண்ணா.
ஐயே,
ஓகேன்னு ஓகேன்னு சொன்னாங்கண்ணா, ஓகேன்னு சொன்னாங்கண்ணா.
என்னடா இது? என்னத்தடா நான் அட்ஜஸ்ட் பண்றது? அவன் பாட்டுக்கு பால் இறக்கி பழம் இறக்கின்னு கூவி கூவி வித்துட்டு இருக்கான்.
மகளிர் அணி மாணவர் அணி கட்சின்னு வந்தாங்கண்ணா.
ஓ,
எல்லாரும் சொன்னாங்க ஓகேங்கண்ணா, ஓகேன்னு சொன்னாங்கண்ணா.
சோதிக்காதீங்கடா அண்ணையா, சோதிக்காதீங்க.
ஊதுறோம் ஊதுறோம் ஊதுறோம்னா எல்லா கட்சியையும் ஊதுறோம்னா உஃப்னு
டேய் போதும்டா, உயிர் போற மாதிரி இருக்குதுடா. டேய் விட்டுறா.
ஊதுறோம் ஊதுறோம் ஊதுறோம்னா எல்லா கட்சியையும் ஊதுறோம்னா.
ரெண்டு லைன்ல பாட்டை நிறுத்துவான்னு பார்த்தா ஃபுல் பாட்டை பாடுறான்டா அவன்.
ஊதுறோம் ஊதுறோம் ஊதுறோம்னா எல்லா கட்சியையும் ஊதுறோம்னா உஃப்னு ஊதுறோம் ஊதுறோம் ஊதுறோம்னா எல்லா கட்சியையும் ஊதுறோம்னா. ஆக்குறோம் உங்களனா முதலமைச்சர் ஆக்குறோம்னா, ஆக்குறோம் ஆக்குறோம் உங்களனா முதலமைச்சர் ஆக்குறோம்னா.
டேய் சுகர் பேஷண்டா நானு. உன் முன்னாடி தானே டேப்லெட் போட்டேன். அரை மணி நேரத்துல சாப்பிட்றேன் நானு. வரலாற்றுறது இப்போ நிறுத்திட்டேன். ஆனா இன்னும் ஆடினது பத்தியா?
தமிழக வெற்றி கழகர் தலைவர் உங்களண்ணா, தளபதி விஜய் அண்ணா, உங்களை முதலமைச்சரா ஆக்குறோங்கண்ணா, ஆக்குறோங்கண்ணா.
Thank you, thank you very much.
தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்க தேங்க்ஸுங்கண்ணா. இந்த சான்ஸுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்கண்ணா.
<laughs> காதலை பற்றிய கவிதையை கேட்டு களிப்புற்று நிற்கிறீர்களா? காதலின் மகத்துவம் அப்படி.
கார் மணிக்கு பஸ்ல போலாம் நின்னுட்டு இருந்துருங்க.
கேட்டியா?
எல்லாரும் கூட்டமா வர்றது பாத்துனுங்க. கவுண்ட் ரூட்ல விசேஷம்னு நம்மளும் போயிட்டு போலான்னு வந்துருங்க.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அனிதாவோட சாவுக்கு போய் நிப்பேன், ஆனா நீட் எதிர்ப்பு குறித்து வாயே திறக்க மாட்டேன். வெளிப்படையா வாழ்த்து சொல்லுகிற ஒரு கழகமாக மோடிக்கு கூட நான் வாழ்த்து சொல்லுவேன். மோடி நடத்துனது தேர்தலே கிடையாது, அது தேர்தல் ஆணையத்தை தன் கையில வச்சுக்கிட்டு நடத்தின ஒரு மோசடி. ஆனா வெற்றி பெற்ற மோடிக்கு நீங்க வாழ்த்து சொல்றீங்க.
எந்தெந்த இடம் தெரியாம இறங்கி வேலை செய்யறமே.
இன்னைக்கு உங்களால் ஒரு வார்த்தை இந்த பாஜகவை எதிர்த்து வாய் பேச முடியுமா? நீங்க நயமா போய் மாணவர்களுக்கு வந்து பரிசு வழங்குகிறேன் அல்லது ஊக்கத்தொகை கொடுக்கிறேன் என்பதெல்லாம் ஒரு ஏமாற்று வேலை. அப்போ இது அரசியல் அற்ற தன்மை, மக்களை ஏமாற்றுவது. அப்போ உங் நீங்க தெளிவான கொள்கைகளோடு இருங்கள். வெறுமனே பரிசுகளும் பாராட்டுகளும் மட்டும் அரசியல் அல்ல. அரசியல் என்பது போராட்டம், போர்க்களம், சண்டை போடணும்.
பாசே, தீயா வேலை செய்யணும். ம்.
டாக்டர் பட்டம்டா அது தளபதிக்கு மட்டும்டா. வானத்தில் பறப்பது புறா, எங்க தளபதி நடிச்சது சுறா. நீ என்பது ஓர் எழுத்து, நான் என்பது ஈரெழுத்து, நம் இருவருக்கும் உள்ள அன்பு மூவெழுத்து, தளபதி என்பது நான்கு எழுத்து. சிங்கம் இல்லாத காடா எங்க தளபதி இல்லாத தமிழ்நாடா. போலாட்டுக்கு தாண்டா நீ தலை ரசிகரு, நாங்க பிறந்ததுலேருந்தே தளபதி ரசிகரு. சிங்கத்தை சீண்ட முடியாது, எங்க தளபதியை அசைக்க முடியாது. அரிசி அரைச்சா மாவு, இளைய தளபதியை தொட்டா சாவு.
எல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் ம். படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.